கராத்தே மணியோட ஸ்டூடெண்ட்டு அப்படின்னு. ஓ, கராத்தே வெங்கடேசனா அப்படின்னு யாரோ ஒருத்தர் எங்கேயோ கூட்டத்தில் ஆரம்பித்தாங்க. அதை அப்படியே தொடரும். மெட்ராஸில் இருக்கிற ஒரு லீடிங் கராத்தே மாஸ்டர்ஸ்லாம் அன்றைக்கி வந்து அப்கமிங் கராத்தே மாஸ்டர்ஸ், அது ஒரு 4-5 பேர் அங்கே வந்தாங்க. அவங்கள தேர்ந்தெடுத்த போது அதில் நானும் ஒருத்தர்.
ஓகே.
சுமன் கூட முதல் படத்துலேயே சோலோ ஃபைட்.
Solo fight.
அதுதான் என்னோட சினிமா உலகத்தோட முதல் அடி. சினிமாக்குன்னு ஒரு தனி விதமான ஃபைட் இருக்குது. அது வந்து சாதாரணமாக எனக்கு கராட்டே தெரியும், ஜிம்னாஸ்டிக்ஸ் தெரியும் அப்படின்னு தெரிஞ்சவங்களால் மட்டுமே பண்ணக்கூடியது. சினிமாவுக்கு பின்னாடி இருக்கிற டைமிங், கேமரா ஆங்கிள், எக்ஸ்ப்ரெஷன் எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கிட்டு வந்தால் தான் சினிமாவில் ஓரளவுக்கு சோபிக்க முடியும் அப்படிங்கிறத நான் கொஞ்சம் ஆரம்ப காலத்திலேயே கற்றுக்கிட்டதுனால கொஞ்சம் ஈஸியாக போச்சு. யாருமே வந்து கராட்டே கற்றுக்கிட்டவங்க இல்லை.
ம் ம்
அதனால் இவர் கராட்டேனா தான் பண்ணுவார், அதனால் மற்றபடி எதுவும் பண்ணுவாராங்க டவுட்டு அப்படின்ட்டு. அண்ட் அதுக்கப்புறம் என்ன எதுக்கு எதுவும் சோலோ ஃபைட்டுக்கு எதுவும் கூப்பிடல. ஆனால் அந்த கோபாலன் குருக்கள் மாஸ்டர் மட்டும் ஏன்னா ஏதாவது ஒரு படங்களுக்கு ஃபைட்டுக்கெல்லாம் கூட்டிட்டு போவார். அப்படி வந்து தெலுங்கு படம், ஹிந்தி படம் எல்லாமே பண்ணியிருக்கேன். ஜிம்னாஸ்டிக்ஸ் கற்றுக்கிட்டேன், சிலம்பம் கற்றுக்கிட்டேன்.
ம். ஓ,
இது ரெண்டுமே பெரிய விஷயம். கோபாலன் குருக்கள்கிட்ட கொஞ்சம் களரி கற்றுக்கிட்டேன்.
ஓகே.
இதனால ஓரளவுக்கு இன்னி வரைக்கும் எனக்கு அது சினிமாவுக்கு யூஸ் ஆகுதோ இல்லையோ, என் உடம்பை காப்பாற்றிக்கிறதுக்கு யூஸ் ஆகுது.
வெங்கடேசனா இருந்தவர் எப்பத்துல இருந்து கராத்தே வெங்கடேசனா மாறினாரு?
1971 கராத்தே கற்றுக்க ஆரம்பித்தேன்.
ம்.
காலேஜு அப்போ ஆரம்பித்த காலகட்டம், பியூசி, அப்போல்லாம் பியூசி தான். முதல்ல ஒரு 6 மாதத்துக்கு தெரியல.
ம்.
72 பிரசிடென்சி காலேஜில் டிகிரி ஜாயின் பண்ணேன்.
ம்.
இன்னும் கராத்தேன்னா என்னன்னே தெரியாத காலகட்டம் அது.
ஓகே.
காலேஜின்னு போனாலே சில இதெல்லாம் வந்துடும்ல, எங்கேயாவது ஒரு கலாட்டம் நடக்கும், ஏதாவது பிரச்சனை வரும், சும்மாவாவது மாட்டிக்குவாங்க.
அது பிரசிடென்சி சொல்லவே வேணாம்.
அப்போ பிரசிடென்சி சொல்லவே வேண்டாம். அப்படி இருக்கிறப்போ கையில் கொஞ்சம் கதையெல்லாம் இருக்கிறப்போ 1-2 அப்பப்போ காட்ட வேண்டிய சூழ்நிலையாவது வந்துச்சு.
ஓகே.
என்னன்னுலாம் கேட்டுக்காதீங்க, சூழ்நிலை வந்துச்சு. அப்போது ஆட்டோமேட்டிக்காக நல்லா சண்டை போடுறான், ஏதோ ஒரு பின்னாடி இருக்குது போல இருக்குன்னு கேட்குறப்போ கராத்தே மணியோட ஸ்டூடெண்ட்டு அப்படின்னு. ஓ, கராத்தே வெங்கடேசனா அப்படின்னு யாரோ ஒருத்தர் எங்கேயோ கூட்டத்தில் ஆரம்பித்தாங்க. அது அப்படியே தொடரும்.
ஓகே. ஸோ சினிமாவுக்கு வந்து கராத்தே வெங்கடேசன் வரல, அதுக்கு முன்னாடியே வந்துருச்சு பேர்.
இல்லை, அதுக்கு முன்னாடி காலேஜ் டேஸ்லேருந்தே வந்துடுச்சு.
காலேஜ் டேஸ்லயே வந்து அந்த பெயர் வந்துருச்சு. அதுக்கப்புறமா தான் சினிமாக்குள்ளவே வந்திருக்கிறீங்கல்ல? எஸ்.
ஆமாம்,
ஸோ கராத்தே வெங்கடேசனா மாறினதுக்கு அப்புறமா சினிமாவுக்கு எப்படி வந்தீங்க?
எங்கள் அப்பா தான் காரணம்.
முதல் முதல்ல வந்து கராத்தே மாஸ்டராக தான் இருந்தேன்.
ம் ம்
காலேஜ் முடித்த கையோட கோயம்புத்தூரில் I was teaching karate.
Okay.
1978
ம்.
Suman நடித்த ஒரு படம் இரும்பு கரங்கள். தயாரிப்பாளர் வந்து கோபாலன் குருக்கள்னு ஒரு ஸ்டண்ட் மாஸ்டர் தான். அந்த படத்துக்கான விளம்பரம் அது வந்து கிட்டத்தட்ட என்டர் தி டிராகன் வந்து 1976 வந்து சக்கப்போடு போட்டுச்சு. ஞாபகம் இருக்கா? நீங்கள் பிறந்திருக்கவே மாட்டீங்க, கேள்விப்பட்டேன்.
ஆனா கேள்விப்பட்டிருக்கிறேன், பார்த்துருக்குறேன்.
அந்த படம் அந்த ரெண்டாவது வருஷம், இது 78. அப்போ இந்து பேப்பரில் விளம்பரம் வந்துச்சு, கராத்தே இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ் தெரிஞ்ச நடிகர்கள் வேணும் அப்படின்ட்டு.
ஓகே.
தமிழில் சொன்னேன், ஆனால் இங்கிலீஷில் வந்துச்சு.
<laughs>
அதை எங்கள் அப்பா பார்த்துட்டு எனக்கு ஒரு லெட்டர் போடுறாரு, உன்னோட கராட்டே. அவருக்கே நான் என்ன பண்ணுறேன்னு தெரியாது, ஏதோ கராட்டே பண்ணுறேன், ஏதோ அவர் அவங்க பேரண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பையன் சம்பாதிச்சான்னா போதும். ஸோ நான் வந்து காலேஜை முடிச்சு நான் சம்பாதிக்க போயிட்டேன். ஏதோ கராத்தே தெரிஞ்சவங்களாம் வேணுமாண்டா வந்து போய் பார்த்துட்டு வராங்க. போய் பார்த்து அதில் ஒரு சின்ன ஃபோட்டோ ஷூட்லாம் வச்சு ஆக்ஷன் ரொம்ப முக்கியம். அதில் வந்து இன்றைக்கி இந்த தேரில் மெட்ராஸில் இருக்கிற ஒரு லீடிங் கராத்தே மாஸ்டர்ஸ்லாம் அன்றைக்கி வந்து அப்கமிங் கராத்தே மாஸ்டர்ஸ். அதில் ஒரு 4-5 பேர் அங்கே வந்தாங்க. அவங்கள தேர்ந்தெடுத்த போது அதில் நான் ஒருத்தர்.
ஓகே.
சுமன் கூட முதல் படத்துலேயே சோலோ ஃபைட்.
Solo fight.
அதுதான் என்னோட சினிமா உலகத்தோட முதல் அடி.
ஓகே. ஸோ ஃபர்ஸ்ட் டேக்கே உங்களுக்கு அவரோட சோலோ ஃபைட்டு தான்.
எடுத்த முதல் நாளே சோலோ ஃபைட் தான்.
நல்ல ஒரு ஆரம்பம்ல.
என்ன வேடிக்கைன்னா, ஸ்டண்ட் மாஸ்டர் வந்து அவரே கோபாலன் குருக்கள்னு அவர் கலர் எக்ஸ்பர்ட்.
ம்.
அவருக்கு வந்து ரொம்ப சந்தோஷம், நல்ல ஒரு கராட்டே தெரிஞ்ச ஒருத்தர் வந்து. அதில் முக்கியமானது என்னென்னா, நிறைய கராட்டே மாஸ்டர்ஸ் இன்க்ளூடிங் என்னோட வாத்தியார் கராத்தே மணியே சினிமாவில் வந்து ஃபைட்டராக ஃபெயிலியூர் ஆனதுக்கான ஒரு காரணம், சினிமாக்குன்னு ஒரு தனி விதமான ஃபைட் இருக்குது.
கராத்தே மணி. அறிமுகம்.
அது வந்து சாதாரணமாக எனக்கு கராட்டே தெரியும், ஜிம்னாஸ்டிக்ஸ் தெரியும் அப்படின்னு தெரிஞ்சவங்களால் மட்டுமே பண்ணக்கூடியது. சினிமாவுக்கு பின்னாடி இருக்கிற டைமிங், கேமரா ஆங்கிள், எக்ஸ்ப்ரெஷன் எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கிட்டு வந்தால் தான் சினிமாவில் ஓரளவுக்கு சோபிக்க முடியும் அப்படிங்கிறத நான் கொஞ்சம் ஆரம்ப காலத்திலேயே கற்றுக்கிட்டதுனால கொஞ்சம் ஈஸியாக போச்சு. இந்த இடத்துல உங்ககிட்ட வந்து இப்போ வந்து நிற்கிறேன்.
ஓகே. பட் ஆனா பல வருடங்களா ஸ்டண்ட் மேனா இருக்கிறவங்களுக்கே சோலோ ஃபைட் அவ்வளோ சீக்கிரத்துல ஈஸியா கிடைக்காது. ஏன்னா அந்த காலகட்டத்துலலாம் வந்து சோலோ ஃபைட் பண்ணிட்டாங்கன்னா, அவங்க வெளியில நல்லா பிரபலமா தெரியிற அளவுக்கு அவங்களுக்குள்ள ஒரு பெரிய விஷயம் நம்ம பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி இருக்கும் ஸ்டண்ட் குரூப்ல இருக்கிறவங்களுக்கு.
ஆமாம்,
உங்களுக்கு ஆரம்பமே சோலோ ஃபைட்டுன்னும் போது அது எப்படி இருந்தது?
ஒரு விதத்தில் வந்து சந்தோஷம், இன்னொரு விதத்தில் அதுவே எனக்கு பெரிய மைனஸாகவும் போயிடுச்சு.
ஓகே. மைனஸ் ஆவேவா? எப்படி அது மைனஸ் ஆச்சு?
அதுக்கப்புறம் ஒரு 4 வருஷத்துக்கு என்ன வெறும் ஸ்டண்ட் ஆர்டிஸ்ட்டாக மட்டும்தான் அக்செப்ட் பண்ணியிருந்தாலே தவிர என்னை வந்து ஒரு சோலோ ஃபைட்டுக்கு எனக்கு காரணம் என்னென்னா, அன்றைய தேதியில் சுமனுக்கு ஈக்குவலான ஆட்கள் யாருமே வந்து கராட்டை கற்றுக்கிட்டவங்க இல்லை.
ஓ! ம், ம்.
அதனால் இவர் கராட்டேனா தான் பண்ணுவார், அதனால் மற்றபடி எதுவும் பண்ணுவாராங்க டவுட்டு அப்படின்ட்டு என்ன அதுக்கப்புறம் என்னை எதுக்கு எதுவும் சோலோ ஃபைட்டுக்கு எதுவும் கூப்பிடல. ஆனால் அந்த கோபாலன் குருக்கள் மாஸ்டர் மட்டும் ஏன்னா ஏதாவது ஒரு படங்களுக்கு ஃபைட்டுக்கெல்லாம் கூட்டிட்டு போவார். அப்படி வந்து தெலுங்கு படம், ஹிந்தி படம் எல்லாமே பண்ணியிருக்கேன். ஆனால் எதுலேயுமே வந்து எல்லாத்துக்கும் முன்னாடி என்னோடய கராட்டே ஸ்கூல், மற்ற வேலைகள், படிப்பு இதெல்லாம் மட்டும் கண்டினியூ பண்ணிகிட்டே இருந்ததால் பெருசாக இதில் கான்சென்ட்ரேட் பண்ணல. கொஞ்ச நாளைக்கு
ஓகே. உங்களுக்கு ஆனா கராத்தே தவிர்த்து வேற என்னலாம் மார்ஷியல் ஆர்ட்ஸ் தெரியும்?
ஜிம்னாஸ்டிக்ஸ் கற்றுக்கிட்டேன், சிலம்பம் கற்றுக்கிட்டேன்.
ம். ஓ!
இது ரெண்டுமே பெரிய விஷயம். கோபாலன் குருக்கள்கிட்ட கொஞ்சம் கலரி கற்றுக்கிட்டேன்.
ஓகே.
இதனால் ஓரளவுக்கு இன்னி வரைக்கும் எனக்கு அது சினிமாவுக்கு யூஸ் ஆகுதோ இல்லையோ, என் உடம்பை காப்பாற்றிக்கிறதுக்கு யூஸ் ஆகுது.
டெஃபினெட்லி. நீங்க தப்பா எடுத்துக்கலன்னா உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கலாமா?
என்ன என் வயசை பற்றி கேட்பீங்க, தெரியும், வேற என்ன பண்ண.
எஸ். கரெக்ட். அதேதான்.
ரொம்ப சிம்பிள், 30 தான், 40 வருஷமா,
40 வருஷமா 30லயே இருக்கிறீங்க.
அவ்வளோதான்.
பட் ரொம்ப சிம்பிள் அப்படின்னு சொல்லிட்டீங்க. 30 வருஷமா சாரி 40 வருஷமா 30லயே இருக்கிறீங்க. ஆனா முடி மட்டும் எல்லாம் வெள்ளையான மாதிரி இருக்குது.
டை அடிச்சுக்கிட்டேன், அவ்வளோதான்.
டை அடிச்சுக்கிட்டீங்க. ஓகே. ஹீரோக்கள் மட்டும் தான் சால்ட் அண்ட் பெப்பர்ல இருப்பாங்களா?
ஆமாம், நான் வந்து சால்ட்டாகவே இருந்துட்டு போகிறேன்.
நானும் இருப்பேன்.